அனைவருக்கும் வணக்கம். இன்று நான் சந்தித்த சிலருடைய வாழ்க்கை அனுபவங்களை பற்றி உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். கலியுகம் மோசமானது என்று சித்தர் பெருமக்கள் சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறோம். இவ்வளவு மோசமாக மாறும் என்பதை எண்ணிக்கூட பார்த்ததில்லை என்று சொல்லும் அளவிற்கு ஒவ்வொரு நாளும் நிறையவே துன்ப ஓலங்களை காதுகளால் கேட்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டிருக்கிறது. நேற்று என்னை சந்திக்க ஒரு குடும்பத்தார் வந்திருந்தார்கள். அந்த குடும்பத்தார் அவருடைய பெண்ணுக்காக திருமண பொருத்தம் பார்க்க என்னிடம் வந்திருந்தார்கள். பெண் வீட்டார், பிள்ளை வீட்டார் இருவரும் வந்தார்கள். இருவருடைய ஜாதகத்தையும் பார்த்து ஜாதகம் நன்றாக பொருந்தியிருக்கிறது, திருமணம் செய்யலாம் என்று நாம் சமிக்ஞைகள் கொடுத்த போது அதை ஏற்றுக்கொண்டு மாப்பிள்ளை வீட்டார் மண்டபம் பார்த்து விட்டார்கள். திருமணத்திற்கான ஏற்பாடுகளை செய்து விட்டார்கள். ஆனால் அந்த பெண் தான் ஒருவரை காதலிப்பதாகவும் திருமணத்திற்கு ஒப்புக்கொள்ள மறுப்பதாகவும் கூறி திருமணத்தை நிறுத்திவிட்டார். எனக்கு அந்த பையனை திருமணம் செய்து வைக்காவிட்டால் தற்கொலை செய்து கொள்வேன் என்று குடும்பத்தாரை மிரட்டவும் ஆரம்பித்து விட்டார். ஒரே ஜாதியைச் சேர்ந்தவர்கள், குடும்ப உறவிலேயும் சற்று நெருக்கமான இருந்தவர்கள் என்கிற காரணத்தால் வேறு வழி இல்லாமல் பெற்றோரும் சம்மதித்து திருமணத்தை செய்து வைத்து விட்டார்கள். திருமணம் கடந்த கார்த்திகை மாதம் கடைசி முகூர்த்தத்திலே நடைபெற்றது. நேற்று அவர்கள் என்னை சந்திக்க வந்தபோது அந்த பெண் அவர்கள் வீட்டில் வாழ விரும்பாமல், என்னை உடனே வீட்டிற்கு அழைத்துச் செல்லுங்கள், என்னை மிகவும் கொடுமைப்படுத்துகிறார்கள், துன்பப்படுத்துகிறார்கள், எனக்கு இங்கே இருக்க பிடிக்கவில்லை என்று கூறி அழுதிருக்கிறாள். நீயாக விரும்பிய திருமணம்தானே, ஏற்றத்தாழ்வுகள் இருக்கத்தான் செய்யும், ஏற்று நடக்க பழகு என்று பெரியவர்கள் சொன்னதற்கு இப்போதும் அதே வார்த்தை, என்னை நீங்கள் வீட்டிற்கு அழைத்துச் செல்லாவிட்டால் என்னை உயிரோடு பார்க்க மாட்டீர்கள், நான் தற்கொலை செய்து கொள்வேன் என்று மறுபடியும் ஒரு மிரட்டல். வேறு வழி இல்லாமல் பெற்றோர் அந்த பெண்ணை தங்கள் இல்லத்திற்கு அழைத்து வந்து விட்டார்கள். நேற்று என்னை சந்திக்க வந்தபோது நடந்துவிட்ட இத்தனை விருத்தாந்தங்களையும் என்னிடத்திலே சொன்னார்கள்.
என்னை ஏதோ ஒரு பெரிய சித்தர் என்றும் மகான் என்றும் கருதி கொண்டு எப்படியாவது என் பிள்ளைக்கு வாழ்க்கையை சரி செய்ய உதவி செய்யுங்கள் என்று கேட்டு என் காலில் விழுந்தார்கள். யாரும் காலில் விழுவதை நாம் அனுமதிப்பதில்லை. காலில் விழக்கூடாது. என்னால் என்ன செய்ய முடியும்? எவ்வளவோ எடுத்துச் சொல்லியும் கேட்காமல் காதல் பெரிது என்று மனம் போன போக்கிலே இளம்பெண்கள் எடுக்கக்கூடிய முடிவு பிற்பாடு எத்தனை பெரிய துன்பத்தை அந்த பெண்ணுக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் கொடுத்து விடுகிறது என்று பாருங்கள். இன்றைய இளம் தலைமுறையினருக்கு சிறிதளவும் பெற்றோரை பற்றிய எண்ணமோ சிந்தனையோ அக்கறையோ கிடையாது. தங்கள் மனம் விரும்பியதையெல்லாம் உடனடியாக சாதிக்க வேண்டும் என்று கருதுகிறார்கள். இந்த பெண் எடுத்த முடிவின் காரணமாக அந்த குடும்பம் இப்போது தத்தளிக்கிறது. அந்த பெண்ணின் காதல் கணவன் மது வகைகளுக்கு அடிமையானவன். எந்த வேலைக்கும் செல்வதில்லை, வருமானமும் இல்லை. இவருடைய கையிருப்பு பணத்தை வாங்கி மது குடித்து அழித்து விட்டான். அவருடைய குடும்பத்தாரும் மகனை ஆதரவாக பேசி பெண்ணை ஏளனமாக பேசி ஏதேதோ தொல்லைகளை செய்திருப்பதாக அந்த பெண் சொல்லி வருந்தி இருக்கிறாள். இதற்கெல்லாம் யார் காரணம்? இதை விதி என்று கடந்து செல்ல முடியுமா? எத்தனைதான் நல்ல விடயங்களை எடுத்துச் சொன்னாலும் என் போக்கில்தான் போவேன் என்கிற முடிவை இன்றைய இளம் பெண்களும் எடுத்துக்கொண்டிருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. பெற்றோர்கள் பெற்றுவிட்டோமே என்கிற காரணத்திற்காக வேறு வழி இல்லாமல் ஏற்பவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் சிலர் இது போன்ற நிலைகள் பல இடங்களில் ஏற்படுவதை பற்றி தங்கள் பெண்களுக்கு எடுத்துச் சொல்லியும் கேட்காமல் போய்விட்ட காரணத்தால் ஒன்று அந்த பெண்ணை தலை மூழ்கி விட்டு விடுகிறார்கள், அல்லது கொலை செய்யும் அளவிற்கு கூட சென்று விடுகிறார்கள். இவற்றை சஞ்சிகைகளிலே நாம் பார்க்கிறோம். உடனே அரசியல்வாதிகள், அரசியல் கொண்டு பிழைப்பு நடத்தக்கூடிய ஊதாரிகள் ஆணவ கொலை என்று ஆட்டம் போட ஆரம்பித்து விடுகிறார்கள். ஜாதியை இழுத்து வைத்து கட்டிப்பிடித்து பிரச்சனை செய்து கொண்டிருப்பதே இந்த அரசியல்வாதிகள் தான். இவர்கள் என்னமோ யோகியர்களைப் போலவும் மற்ற பெற்றோர்கள் எல்லாம் அயோக்கியர்களைப் போலவும் பேச முற்படுகிறார்கள். தேர்தல் காலங்களிலே ஜாதிய கட்டமைப்புகளை வலுப்படுத்தி வாக்குகளை பெற்றுவிட வேண்டும் என்கிற முனைப்போடு எல்லா வகையான அரசியல் கட்சியை சார்ந்தவர்களும் செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். நாங்கள் இருக்கும் கிராமத்தையும் கிராமத்தை சுற்றி இருக்கும் இடங்களிலும் நடக்கும் கூத்துக்களை பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். அடியேன் வீட்டிற்கு எதிரே வட்டாட்சியர் அலுவலகம் இருக்கிறது. இந்த அலுவலகத்திற்கு பற்பல காரியங்களுக்காக கிராமங்களிலே இருந்து பலரும் வருவது வழக்கம். ஜல்லிக்கட்டுக்கு நாள் ஒதுக்கி தரும்படி கேட்பதாகட்டும், மற்ற பல விடயங்களாக இருக்கட்டும், வருகிறவர்களை பார்க்கிறோம். கூட்டம் கூட்டமாக கூட்டம் கூட்டமாக ஆங்காங்கே மரத்தடிகளிலே நின்று பேசுவதையும் நான் பார்த்திருக்கிறேன். அவர்கள் பேச்சில் பிரதானமாக இருப்பது ஜாதிய கட்டமைப்பை குறித்தான வார்த்தைகள்தான். இப்போது இவர்கள் விருப்பப்படி திருமணம் செய்து கொண்டு விட்டார்கள், ஜாதி மாறி திருமணம் செய்தார்கள் என்றால் பெற்றோர்கள் ஏற்றுக்கொண்டாலும் அவர்களுடைய ஜாதியைச் சேர்ந்தவர்கள் இவர்களை ஏற்றுக்கொள்வதில்லை. குடும்ப அமைப்புகளிலே இருக்கக்கூடியவர்கள் சில விடயங்களை கடைப்பிடித்தே தீர வேண்டியது கட்டாயமாகிறது. விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் இந்த சமுதாயத்தில் நாம் வாழ்ந்துதான் ஆக வேண்டியிருக்கிறது. ஆண்களும் பெண்களும் இளம்பிராயத்தை சார்ந்த பதின்ம வயதை சார்ந்தவர்கள் மிக மிக கேவலமான வாழ்க்கை முறையை ஏற்படுத்தி கொண்டு தாங்களும் துன்புற்று மற்றவர்களையும் துன்புறுத்தி கொண்டிருக்கிறார்கள். மற்றும் ஒரு துன்பகரமான நிகழ்ச்சி. ஒரு தம்பி தன் காதல் பெண்ணை மணம் முடித்து கொண்டான். காதல் பெண்ணை மணம் முடித்து 2 பெண் குழந்தைகள் பிறந்துவிட்டன. திடீரென்று அவனுடைய காதல் மனைவியை காணவில்லை. நாலா பக்கமும் தேடி பார்க்கிறான், கண்டுபிடிக்க முடியவில்லை. அதன் பிறகு ஒருவாறு அந்த பெண் இருக்குமிடத்தை பற்றிய தகவல் தெரிந்து கொடைக்கானலிலே ஒரு விடுதியிலே அந்த பெண் இருப்பதாக தகவல் அறிந்து அங்கே சென்று பார்க்கிறார். வேறு ஒருவனோடு அந்த பெண் அந்த கொடைக்கானல் விடுதியிலே தங்கியிருந்ததை கையும் களவுமாக பிடித்திருக்கிறார்கள். காவல்துறை உதவியோடு சென்று பிடித்திருக்கிறார்கள். அதன் பிறகு அந்த பெண் புத்தி வந்து விட்டதாம், திருந்தினாளாம். காதல் கணவன் காலிலே விழுந்து நான் தவறு செய்து விட்டேன், என்னை மன்னித்துக்கொள் என்று கேட்டாளாம். அந்த பெண்ணின் தாயாரும் தகப்பனாரும் இந்த பையன் காலிலே விழுந்து வணங்கி என் மகள் தவறு செய்துவிட்டால் மன்னித்து ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று கேட்டார்களாம். இந்த பையனும் சரி என்று ஏற்றுக்கொண்டு விட்டானாம். ஆனால் தடம் மாறி போய் ஒழுக்கங்கெட்டு போன பெண்ணை மறுபடியும் அழைத்து வந்திருக்கிறான் மானங்கெட்டவன் என்று ஏசி பேசி உறவினர்கள் அனைவரும் அந்த குடும்பத்தை ஒதுக்கி வைத்து விட்டார்கள். எத்துணை கேவலமாக இந்த மனித உலகம் சென்று கொண்டிருக்கிறது என்று பாருங்கள். சில பறவைகளை நான் பார்த்திருக்கிறேன். தன் இணைப்பறவை இறந்துவிட்டால் உடன் இறந்துவிடக்கூடிய பறவைகளையும் கூட நான் பார்த்திருக்கிறேன். பறவைகளுக்கு கூட பெரிய அளவுக்கு அறிவில்லை. ஆனாலும் இந்த மனிதர்கள் ஏன் இப்படி நடந்து கொள்ளுகிறார்கள் என்பது நமக்கு மிகவும் வேதனையாக இருக்கிறது. இங்கே நான் சொன்ன எந்த இரண்டு சம்பவங்களும் என்னை வெகுவாக பாதித்தவை.
எல்லாவற்றையும் பெரிதாக பேசக்கூடிய அரசியல்வாதிகள் சமுதாயத்தில் ஏற்படும் பலவிதமான சீர்கேடுகளுக்கு முதன்மை காரணமாக இருக்கிறார்கள். ஆராய்ந்து பாருங்கள், அடியனுடைய கூற்று உண்மை என்பதை ஒப்புக்கொள்வீர்கள். இன்றைய சமூகம் கெட்டதற்கு நான் ஏற்கனவே ஒரு பதிவிலும் சொல்லியிருக்கிறேன், இப்போதும் சொல்லுகிறேன். திரைப்படங்கள், தொலைக்காட்சி தொடர்கள், இணையவெளியிலே பார்க்கக்கூடிய பற்பல விதமான விடயங்கள், இவை எல்லாமே காரணமாகின்றன. சமீப காலத்திலே ஒரு வெள்ளையன் எழுதி வைத்த குறிப்புகள் எப்ஸ்டீன் ஃபைல்ஸ் என்கிற வகையிலே உலகின் பலதரப்பட்டவர்களுடைய முகமூடியை நார் நாராக கிழித்து தொங்கவிட்டு கொண்டிருப்பதையும் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீர்கள் என்று கருதுகிறேன். இப்படிப்பட்ட கேவலமான வாழ்க்கை எதற்காக வாழ வேண்டும்? ஒரு அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள் சொல்கிறார்கள், ஆண் பெண் இன்பம் வேண்டும், அதற்காக திருமண பந்தம் என்பது தேவையில்லை, மனம் போன போக்கில் வாழலாம் என்றெல்லாம் கற்பிக்கக்கூடிய அளவுக்கு மிக கேவலமான மனிதர்களாகவும் இவர்கள் இருக்கிறார்கள். என்ன சொல்வது? வேதனை உறுவதை தவிர நம்மால் செய்யக்கூடியது ஒன்றுமில்லை. குறிப்பாக பெண்கள் கடுமையாக பாதிக்கப்படும் போது வேறு வழி இல்லாமல் பெற்றோரை மறுபடியும் நாடிச் செல்ல வேண்டிய சூழல் வரும்போது என்ன செய்வதென்று தெரியாமல் பல பெற்றோர் கண்ணீர் வடிக்கிறார்கள். நிறைய குடும்பங்கள் இப்படி சீரழிந்து கொண்டிருக்கின்றன. நாம் ஏற்கனவே கேட்டாலும் கூட இப்போதும் ஒரு முறை கேட்க வேண்டியிருக்கிறது. திரைப்படம் தயாரிக்கக்கூடிய பதர்களே, பதராக இருக்கும் நடிகர்களே, அரசியல் வியாதிகளே, சமூகத்தின் கேவலமான பிறவிகளே, நீங்கள் எல்லாம் என்னதான் நினைத்து கொண்டிருக்கிறீர்கள்? பராபரத்தின் பெயரால் சொல்கிறேன், நீங்கள் நிச்சயம் மிக மிக கேவலமான ஸ்திதியை சந்தித்து நாசமடைவீர்கள். சமுதாயத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான கேடுகளுக்கும் குற்றங்களுக்கும் நீங்கள் எல்லோரும் தான் பொறுப்பு. பராபரம் இதற்கு ஏதாவது தீர்வு கொடுக்குமா, அல்லது கலியுகம் முடியப் போகிறது என்கிற காரணத்தால் இது இன்னும் அதிகமாகத்தான் போகிறதா? பெண்களுடைய வாழ்க்கை என்ன ஆகப் போகிறது என்பதை நினைத்தால் உண்மையிலேயே இரு பெண் பிள்ளைகளுக்கு தந்தை என்கிற வகையிலே மனதிற்கு சற்று வேதனையாகத்தான் இருக்கிறது. நாம் ஞானம் சார்ந்து வாழ்ந்திருந்தாலும் கூட இந்த மண்ணுலகில் வாழும் வரையிலும் மனித இனத்தோடு வாழ்ந்தே ஆக வேண்டியது கட்டாயமாகிறது. கண்ணுக்கெதிரே தெரியக்கூடிய தவறுகளை சுட்டிக்காட்டாமல் பேசாமல் நம்மால் கடந்து செல்ல இயலவில்லை. பராபரமே, மனிதர்களுக்கு நல்ல புத்தியை கொடு என்று பிரார்த்தித்து இந்த வேதனையான பதிவை நிறைவு செய்கிறேன். இளம்பெண்களே, உங்கள் தாய் தந்தையருக்கு மதிப்பு கொடுங்கள்.
நிச்சயமாக மனமாற்றம் என்பது ஏற்படாத வரையிலும் இங்கே எந்த மாற்றமும் ஏற்பட போவதில்லை. இளைஞர்களே, இளைஞிகளே, இனியாவது எச்சரிக்கையோடு இருங்கள் என்று கேட்டுக்கொண்டு இன்றைய இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் மற்றொரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.